இன்னைக்கு நம்ம வந்து அந்த திருச்சி பக்கத்தில் இருக்கிற கல்லணையை பற்றி பார்க்க போகிறோங்க. அந்த கல்லணையை வந்து கட்டினது வந்துங்க கரிகால சோழன். அந்த கரிகால சோழனுக்கு வேறு பெயர்களும் இருக்கு. திருமாவளவன், பெருவளந்தான்னு சொல்லுவாங்க. சோழ அரசர்களிலேயே ரொம்ப முக்கியமான மன்னர் வந்து இந்த கரிகால சோழன் தாங்க. இவர் குறுநில அரசாக இருந்த குறுநில அரசாக இருந்த அந்த அரசை வந்து காஞ்சிபுரத்திலிருந்து காவிரி வரலையும் பரவ வழிவகுத்தவர் இந்த கரிகால சோழன் தாங்க. வியக்க வைக்கக்கூடிய அந்த கல்லணையை கட்டினதும் இந்த கரிகால சோழன் தாங்க. விஞ்ஞானமும் தொழில்நுட்பம் வளராத அந்த காலத்தில் பல நூற்ற நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த கல்லணையை கட்டியிருக்காருங்க. அதாவது தமிழகத்தை ஆண்ட கரிகால சோழன் வந்து காவிரியில அடிக்கடி பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்கு. காவிரியில அடிக்கடி பெருவெள்ளம் ஏற்பட்டு மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுக்காக ஒரு அணையை கட்டணும்னு சொல்லி தேர்ந்தெடுத்து இந்த கல்லணையை வந்து கட்டியிருக்காங்க. இந்த காவிரியில அணை கட்டணுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அந்த காவிரியில வந்து நீர் வந்துங்க ஒரு நொடிக்கு ரெண்டு லட்சம் கன நீர் பாஞ்சு வரக்கூடிய இடம். ஒரு நொடிக்கு ரெண்டு லட்சம் கன நீர் பாஞ்சு வர்ற அந்த காவிரியில வந்து அணை கட்டணுங்கிறது ஒரு பெரிய சவாலான வேலை. அது அந்த காலத்துல எந்த தொழில்நுட்பமும் இல்லாத அந்த காலத்துல ஒரு பெரிய சவாலான வேலைங்க. அதுக்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்தை அணை கட்ட வேண்டிய இடத்தை தேர்ந்தெடுத்து பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து தண்ணீர் கொண்டு வந்து போடுறதுங்க. போட்டால் அந்த தண்ணி ஓடுற அந்த மணல் அரிப்பு கீழே ஏற்படுதுல, அதில் வந்து அந்த பாறை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிடு தண்ணிக்குள்ள இறங்குனதும் அதுக்கு மேலே ஒரு பெரிய பாறையை கொண்டு வந்து வைக்கிறது. இந்த ரெண்டு பாறையும் ரெண்டு பாறைகளையும் இணைக்கிறதுக்கு வந்து இந்த நீரில் அரிக்காத மாதிரி மண்ணை தயார் பண்ணி, நீரில் அரிக்காத மாதிரி களிமண்ணை தயார் பண்ணி அதை பேஸ்ட் பண்ணி ஒற்றி ஒட்டி ரெண்டு பாறையும் ஒன்றாக்கிறதுங்க. இதே மாதிரி தான் அந்த அணை பூராத்தையுமே உருவாக்கி இருக்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கிற அணைகள்லேயே ரொம்ப பழசு பழமையானது இந்த கல்லணை தாங்க.
இதுவரையிலும் இந்த கல்லணை புழக்கத்தில் பயன்பாட்டில் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. இந்த கல்லணையோட நீளம் வந்து ஆயிரத்தி எண்பது அடிங்க, அகலம் அறுபத்தி ஆறு அடி, உயரம் வந்து பதினெட்டு அடிங்க. பல நூற்றாண்டுகளை கடந்து உறுதியோட இந்த கல்லை நிற்கிறது தமிழர்களோட கட்டுமான திறனை வந்து காட்டக்கூடியதுங்க. த தமிழனோட கட்டுமான திறனை வந்து பறைசாற்றிக்கிட்டே நிற்கிதுங்க. நம்மளால் கட்ட முடியாத இந்த மாதிரி அணைகளை நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு வந்து கட்டி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பொக்கிஷங்க. அதை பாதுகாத்து பராமரிக்க வேண்டியது நம்ம கடமை அல்லவா? கண்டிப்பாக அதை வந்து பராமரிக்கணுங்க.